எண்ணங்களை மேம்படுத்துங்கள். 32 எம்.ஆர். கோப்மேயர். அத்தியாயம் 32. பேசுங்கள். வெற்றிக்கு ஒரு வழி. நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள்? என்ன சொல்கிறீர்கள்? யாரிடம் சொல்கிறீர்கள்? எப்போது சொல்கிறீர்கள் என்பது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியின் அளவை தீர்மானிக்கக்கூடும். முந்தைய கூற்று உங்கள் ஆய்வுக்கும் மீண்டும் ஆய்வுக்கும் மதிப்புள்ளது, ஏனெனில் அது இந்த முழு புத்தகத்திலும் மிக முக்கியமான கூற்றாக இருக்கலாம். நீங்கள் கற்றுக்கொள்ள உதவும் வகையில் தேவையான விவரங்களில் 1. எப்படி பேசுவது? 2. என்ன சொல்வது? 3. யாரிடம் சொல்வது? 4. எப்போது சொல்வது? இந்த ஒரு அத்தியாயம் மட்டுமல்ல, ஒரு முழு புத்தகமும், ஒருவேளை முழு புத்தகங்களின் தொகுப்பும் தேவைப்படும். எனவே இது உங்களுக்கு முக்கியமானது என்றாலும், இங்கே சில நடைமுறை பரிந்துரைகளை மட்டுமே நாங்கள் பரிசீலிக்க முடியும். மேலும் நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த புத்தகங்களிலிருந்து இன்னும் விரிவான தகவல்களை தேடுவீர்கள் என்று நம்புகிறோம். சரளமாக பேசுவது எப்படி என்பதிலிருந்து ஆரம்பிக்கலாம், ஏனென்றால் அது அவசியம். மேலும் மிகவும் பயங்கரமான உதாரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். நான் இரண்டு காரணங்களுக்காக நான் என்னை ஒரு உதாரணமாக பயன்படுத்துகிறேன். முதலாவதாக, ஒரு குழந்தையாக என்னால் பேசவே முடியவில்லை. குறைந்தபட்சம் பள்ளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பொருத்தமற்ற முறையில் திணறாமல் இருந்தேன். அப்போது கட்டாயமாக இருந்த உயர்நிலைப் பள்ளி சீனியர் உரையை வழங்குவதில் இருந்து என்னை விலக்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. இரண்டாவது காரணம், பேச முடியாமல் போனதிலிருந்து சரளமாக பேச முடிந்ததற்கு நான் என்ன செய்தேன் என்பதை நான் சரியாக அறிவேன். சரளமாக பேசக் கற்றுக்கொள்வதற்கான வழி பேசுவதுதான் என்பதை என் சொந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். நான் செய்த மோசமான தொடக்கத்திலிருந்து நீங்கள் தொடங்க வேண்டிய சாத்தியமற்ற நிகழ்வில் வாழ்க்கையின் இரண்டு முக்கிய உண்மைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். 1. காரியத்தைச் செய்யுங்கள், உங்களுக்கு சக்தி கிடைக்கும். 2. நீங்கள் எளிதாகச் செய்யக்கூடியதைச் செய்வதன் மூலம் தொடங்கவும், பின்னர் எளிதான படிகள் மூலம் அடுத்த கடினமான காரியத்தைச் செய்யவும். என்னுடைய திக்கிப் பேசுதல் சுயநினைவினால் ஏற்பட்டதாலும், பெரும்பாலான மக்கள் ஓரளவுக்கு சுயநினைவுடையவர்களாக இருப்பதாலும், நான் அதை எவ்வாறு குணப்படுத்தினேன் என்பது பற்றிய இந்த சுருக்கமான விவரிப்பை படிப்பதன் மூலம் நீங்கள் பயனடையலாம். முதலில், காரியத்தைச் செய், உனக்கு சக்தி கிடைக்கும். நான் பேசினேன். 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 எப்படி?
இப்போது விவரிக்கப்பட்டுள்ள இரண்டாவது கட்டளையை பயன்படுத்துவதன் மூலம், உங்களால் முடிந்ததைச் செய்வதன் மூலம் தொடங்குங்கள் எளிதாக, பின்னர் எளிதான படிகள் மூலம் அடுத்த கடினமான காரியத்தைச் செய்ய முன்னேறுங்கள். என்னுடைய விஷயத்தில், நான் தடுமாறினதிலிருந்து, நான் அமைதியாக எனக்குள் பேச ஆரம்பித்தேன். நான் பேசும் அனைத்து தூண்டுதல்களையும் அசைவுகளையும் கடந்து சென்றேன், ஆனால் நான் வேண்டுமென்றே எந்த சத்தத்தையும் எழுப்பவில்லை. நான் தனியாக இருந்ததால் எனக்கு சுயநினைவு இல்லை, மேலும் நான் சத்தம் எழுப்பாததால் நான் தடுமாறவில்லை. பிறகு நான் கிசுகிசுத்தேன். எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நான் சத்தமாக, மேலும் சத்தமாக, மேலும் சத்தமாக கிசுகிசுத்தேன். நான் மற்றும் அதற்கு மேல் இயல்பான ஒலியளவில் பேசும் வரை. எளிமையான படிகளில் நான் கண்ணாடியில் எனக்குள் பேசிக்கொண்டேன். பின்னர் தனிநபர்கள், சிறிய குழுக்கள், குடிமைக் கூட்டங்கள், பெரிய பார்வையாளர்கள், தேவாலய பிரசங்க மேடைகள் மற்றும் ஒரு அமெரிக்க அமைச்சரவை உறுப்பினருடன் அதே பேச்சாளர்களின் மேடையில் இருந்தும், இறுதியாக வாய்ஸ் ஆப் அமெரிக்கா வானொலி நிகழ்ச்சியில் உலகிற்கு ஒளிபரப்பினேன். எனவே நீங்கள் பேசுவதன் மூலம் சரளமாக பேசக் கற்றுக்கொள்ளலாம் மற்றும் என்னை விட மிகக் குறைந்த சிரமத்துடன். அருகிலுள்ள யாரிடமும் அனைவரிடமும் ஏதாவது ஒன்றைப் பற்றி பேசுங்கள். ஒரு உரையைச் செய்யாதீர்கள், வெறும் ஒரு கருத்து. உங்கள் கருத்தை சாதாரணமாக, எளிதாக, நல்ல நகைச்சுவையுடனும் நட்புடனும் கூறுங்கள். ஒரு தேவையற்ற கருத்துக்கு அதன் சொந்த உள்ளமைக்கப்பட்ட முனைய வசதி உள்ளது. நீங்கள் பதில் கேட்கவில்லை என்றால் உங்களுக்கு அது கிடைக்காமல் போகலாம். எனவே நீங்கள் ஒரு உரையாடலை நீட்டிக்க விரும்பினால் ஒரு கேள்வியை கேளுங்கள். ஒரு அந்நியருடன் உரையாடலை தொடங்குவதில் அல்லது யாருடனும் ஒரு புதிய உரையாடல் விஷயத்தை தொடங்குவதில் முதல் படி உங்களுக்கு ஏதாவது தெரியாது என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்வது. பின்னர் நீங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி, நீங்கள் கேள்வி கேட்கும் நபரிடம் அவர் அல்லது அவள் உங்களுக்கு தகவலை வழங்க முடியுமா என்று கேளுங்கள். ஒரு பிரபல உரையாடலாளர் சரியாக கேட்டால், உங்கள் கல்வியை மேலும் மேம்படுத்த மற்றொருவர் எடுக்கும் நேரம் மற்றும் பிரச்சனைக்கு கிட்டத்தட்ட வரம்பு இல்லை என்று கூறினார். சரளமாக பேசும் திறனை மேம்படுத்துவதற்கான வழி, முடிந்தவரை பல தனிநபர்களுடனும் குழுக்களுடனும் உரையாடல்களில் ஈடுபடுவதால் கேட்கும் கலையை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றிக்கான உங்கள் வழியை பேசுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக, வெற்றிக்கான உங்கள் வழியை கேளுங்கள் என்று சொல்வது மிகவும் துல்லியமானது. நீங்கள் அதை எப்படி செய்யலாம் என்பது இங்கே.
1. வெற்றி பெற உங்களுக்கு தேவையான தகவல்களை மற்றவர்களிடம் கேளுங்கள். 2. நீங்கள் வெற்றி பெற உதவ நீங்கள் விரும்புவதைச் செய்ய மற்றவர்களிடம் கேளுங்கள். 3. வெற்றி பெற உங்களுக்கு தேவையானதை வழங்க மற்றவர்களிடம் கேளுங்கள். நிரூபிக்கப்பட்ட உளவியல் கொள்கைகள் இந்த சுருக்கமான அத்தியாயத்தில் விளக்க முடியாத அளவுக்கு சிக்கலானவை உள்ளன. அவை மக்கள் சரியாக கேட்கப்பட்டதைச் செய்ய வைக்கின்றன, அவர்களால் நியாயமாக முடிந்தால். நிச்சயமாக, நீங்கள் கேட்பதை எல்லோரும் செய்ய முடியாது அல்லது செய்ய மாட்டார்கள். ஆனால் சராசரிகளின் சட்டத்தின்படி போதுமான மக்கள் நீங்கள் சரியாக கேட்பதைச் செய்து உங்களை வெற்றி பெறச் செய்வார்கள். மேலும், எதை பற்றி பேசுவது என்பது குறித்து நம்முடைய மார்பில் நாம் அனைவரும் அணிந்திருக்கும் பெரிய அடையாளங்கள் என்று விவரிக்கும் 20ஆம் அத்தியாயத்தை மீண்டும் படிக்க இது ஒரு நல்ல நேரமாகும். நான் முக்கியமாக இருக்க விரும்புகிறேன். நான் போற்றப்பட விரும்புகிறேன். நான் பாராட்டப்பட விரும்புகிறேன் என்று எழுதப்பட்ட கண்ணுக்கு தெரியாத அடையாளங்கள் அதை பற்றித்தான் பேச வேண்டும். மற்றவர்கள் அதிகம் கேட்க விரும்பும் விஷயங்கள் தங்களைப் பற்றி. மற்றவர்கள் தங்களைப் பற்றி பேச ஊக்குவிக்கும் முன்னணி கேள்விகளை கேட்க மறக்காதீர்கள். பின்னர் கேளுங்கள். ஆர்வத்துடன் கேட்பது உங்கள் சுய உணர்வை எவ்வாறு நீக்குகிறது, உரையாடலைத் தொடர சிறந்த விஷயங்களை உங்களுக்கு வழங்குகிறது, இதனால் வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் சொந்த பேசும் திறனை மேம்படுத்துகிறது என்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். சரி, நீங்கள் உங்கள் நேரத்தை கேட்பதற்கு அதிக நேரம் ஒதுக்கப் போகிறீர்கள் என்றால், நீங்கள் கேட்க வேண்டியபடி எப்போது சரளமாக பேச பயிற்சி செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டியபடி. நிச்சயமாக, ஒவ்வொரு உரையாடலிலும் நீங்கள் சுறுசுறுப்பாக பங்கேற்க வேண்டும், சுருக்கமாக, ஆனால் சுறுசுறுப்பாக. அது கொஞ்சம் பயிற்சி, ஆனால் போதாது. சரளமாக பேச கற்றுக்கொள்வதற்கான சிறந்த வழி அதை அதிகமாகச் செய்வதுதான். மற்றவர்களுடன் சலிப்படையாமல் நீங்கள் அதை செய்ய முடியாது என்பதால் நீங்கள் அதை தனியாகச் செய்ய வேண்டும். எப்படி என்பது இங்கே. உங்களுக்குள் தொடர்ந்து சத்தமாக பேசப் பழகுங்கள். நீங்கள் ஒரு வானொலி அறிவிப்பாளர் என்றும் அமைதியான இடங்கள் இல்லாமல் விளம்பர பேச்சு, தன்னிச்சையாக பேசுதல் மூலம் அரை மணி நேரத்தை நிரப்ப வேண்டும் என்றும் பாசாங்கு செய்யுங்கள். நீங்கள் வீட்டில் தனியாக இருந்தால், நீங்கள் பார்ப்பதை விவரிப்பதன் மூலம் அறையிலிருந்து அறைக்கு நடந்து செல்வதன் மூலம் தொடங்கவும். சாதாரண உரையாடல் தொனியில் பேசுங்கள். தொடர்ந்து பேசுங்கள். தளபாடங்கள் எங்கே, எப்போது கிடைத்தன?
அதை மாற்ற வேண்டுமா அல்லது பழுது பார்க்க வேண்டுமா என்பதை விவரிக்கவும். சுவர்கள், கூரை, தரை, அறையில் உள்ள அனைத்தையும் விவரிக்கவும். நீங்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் மற்றும் பலவற்றை விவரிக்கவும். தொடர்ந்து பேசுங்கள். தொடர்ந்து சரளமாக. அல்லது உங்கள் காரில் தனியாக ஒரு காரை ஓட்டி நகரத்திலோ அல்லது கிராமத்திலோ செல்லுங்கள். நீங்கள் ஒரு கதை சொல்பவராக நடித்து, நீங்கள் வாகனம் ஓட்டும்போது நீங்கள் பார்ப்பதைப் பற்றிய பயணக் குறிப்பை வழங்குங்கள். மேலும் அதன் தொடர்ச்சியான, சுவாரஸ்யமான விளக்கத்தை உரையாடல் தொனியில் கொடுக்க வேண்டும். இயற்கை காட்சிகள், கட்டிடங்கள், மக்கள், அவர்களைப் பற்றிய உங்கள் எண்ணங்கள் மற்றும் பலவற்றை விவரிக்கவும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேலைக்குச் சென்று திரும்பி வந்தால் பயிற்சி செய்ய இது ஒரு சிறந்த நேரம். ஒவ்வொரு நாளும் ஒரே காட்சியை விவரிப்பதில் உள்ள ஏகபோகத்தை தவிர்க்க அடிக்கடி வழிகளை மாற்றவும். அல்லது சரளமாக பேசுவதற்கு வாரத்திற்கு பல அல்லது அதற்கு மேற்பட்ட முறை தனியாக ஒரு காரை ஓட்டிச் செல்லுங்கள். சரளமாக பேச பழக விரும்பும் ஒரு நண்பர் உங்களிடம் இருந்தால் உங்கள் வாகனங்களை ஒன்றாகச் செலுத்துங்கள். ஒவ்வொரு 10 நிமிடங்களுக்கும் மாறி மாறி பேசி, யார் மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் சரளமான நடிப்பை தொடர்ச்சியான இயற்கை காட்சி விளக்கத்தை வழங்க முடியும் என்பதை பார்க்க போட்டியிடுங்கள். உங்கள் பேசும் குரலின் தரத்தை மேம்படுத்துவதன் நன்மைகளை மறந்துவிடாதீர்கள். குரல் மற்றும் பேசுதல் பற்றிய பல சிறந்த சுய உதவி புத்தகங்களில் பலவற்றை படியுங்கள். இன்னும் சிறப்பாக, ஒரு நல்ல பயிற்றுவிப்பாளருடன் பேச்சு பாடத்தை எடுக்கவும். இறுதியாக, நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள் என்பது முக்கியம். நீங்கள் எவ்வளவு வெற்றிகரமான நபர்களுடன் பேசுகிறீர்களோ, அவ்வளவு வெற்றிகரமானவராக நீங்களே இருப்பீர்கள். பயிற்சிக்காக, நல்லுறவுக்காக, நல்லெண்ணத்திற்காக, குறைந்த அல்லது சமமான நிலையில் உள்ளவர்களிடம் அடிக்கடி பேச வேண்டும் என்றாலும், உங்கள் நிறுவனத்தில், உங்கள் குடிமை மற்றும் வணிக சமூகத்தில் உள்ள உயர் தலைவர்களுடன் பேசுவதற்கு உங்கள் நேரத்தை படிப்படியாக அதிகளவில் ஒதுக்குவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டும் வகையில் நீங்கள் என்ன பேச முடியும்? அவர்கள் மார்பில் அணிந்திருக்கும் அந்த பெரிய, கண்ணுக்கு தெரியாத அடையாளங்களை நினைவில் கொள்ளுங்கள். நான் முக்கியமாக இருக்க விரும்புகிறேன். நான் போற்றப்பட விரும்புகிறேன்.
நான் பாராட்டப்பட விரும்புகிறேன். முக்கியமானவர்களிடம் அந்த வார்த்தைகளில் பேசுங்கள். அவர்கள் அனைவரும் நீங்கள் சொல்வதில் எப்போதும் ஆர்வமாக இருப்பார்கள். முக்கியமான நபர்களுடன் ஒத்துழைக்க முன்வருங்கள், குறிப்பாக அவர்களின் செல்லப்பிராணி குடிமை மற்றும் தொண்டு திட்டங்களுக்கு உதவுவதில். உங்கள் உரையாடல் அது தெரிவிக்கும் உங்கள் உதவிக்கான சலுகை எப்போதும் மிக முக்கியமான நபர்களுடன் எளிதாக பேச உங்களை அனுமதிக்கும். மேலும் இது பேச வேண்டிய பிற முக்கியமான நபர்களுடன் புதிய தொடர்புகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் நிறுவனத்தின் உயர் நிர்வாகிகளுக்கு லாபகரமான பரிந்துரைகளை வழங்குங்கள். ஆனால் முதலில் உங்கள் யோசனை உண்மையிலேயே செயல்படும் என்பதை முடிந்தவரை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையை எதிர்கொள்ளுங்கள். நீண்ட அனுபவமுள்ள ஒரு உயர் நிர்வாகி, மிக குறைந்த அனுபவமுள்ள இளைய ஊழியரை விட, நீங்கள் அப்படியிருந்தால், நிறைய அறிந்திருக்கிறார். இது உங்களுக்கு சிறந்த மற்றும் லாபகரமான யோசனைகள் இருப்பதை தடுக்காது. மேலும் நீங்கள் அடிக்கடி புதிய யோசனைகளை பரிந்துரைக்க வேண்டும். நான் கூற விரும்பும் விஷயம், அதை பாதுகாப்பாக விளையாடுங்கள். ஷூட் எப்போதும் உங்கள் ஆலோசனையை ஒரு கேள்வியின் வடிவத்தில் வழங்குங்கள். நான் பரிந்துரை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். அதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். அல்லது பரிந்துரை சாத்தியத்தை நாங்கள் கருத்தில் கொண்டோமா? அல்லது பரிந்துரை இருந்தால் என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நீங்கள் ஒரு எளிமையான கேள்வியின் வடிவத்தில் உங்கள் ஆலோசனையை வழங்கும்போது, அது நிராகரிக்கப்படும் போது, நானும் அந்த முடிவுக்குத்தான் வந்தேன், ஆனால் உங்கள் சிறந்த அனுபவம் காரணமாக உங்கள் கருத்தை நான் விரும்பினேன். மேலும் அதை நடைமுறைக்கு ஏற்ற சில யோசனைகளைச் சேர்க்க முடியும் என்று நினைத்தேன் என்று நீங்கள் எப்போதும் கூறலாம். அது உண்மையில் உயர் நிர்வாகியை உங்கள் ஆலோசனையில் ஈடுபடுத்துகிறது. அதுதான் வெற்றியின் ரகசியங்களில் ஒன்றாகும், உயர்மட்டத்தில் ஈடுபாடு. இருப்பினும் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டால், நீங்கள் அதை முதலில் செய்தீர்கள், அதற்கான பாராட்டைப் பெறுவீர்கள் அல்லது அடக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே உங்கள் யோசனைகளை கேள்விகளின் வடிவத்தில் முன்வைப்பதன் மூலம், உங்கள் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இல்லாவிட்டாலும், நீங்கள் ஆபத்து இல்லாமல் பயனடைவீர்கள். வெற்றிக்கான உங்கள் வழியைப் பற்றி நீங்கள் பேச முடியும் என்பதை கற்றுக்கொண்ட பிறகு, அதைச் செய்வதற்கான பல வழிகளில் சிலவற்றை கற்றுக்கொண்ட பிறகு, கிடைக்கக்கூடிய பல பயனுள்ள ஆதாரங்களில் இருந்து இந்த உற்சாகமான மற்றும் லாபகரமான வெற்றி முறையைப் பற்றி நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்வீர்கள் என்று நம்பப்படுகிறது.